போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கை தொடர்பாக சென்னையில் நடைபெற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் 9ஆம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்க இருப்பதாக தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன.
ஊதிய உயர்வு, காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்வதை கைவிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்புதல், ஓய்வூதிய பலன்களை உடனடியாக வழங்குதல் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தி வருகின்றன. கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக கடந்த மாதம் 19ஆம் தேதி தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்த போராட்டத்திற்கான நோட்டீஸ் வழங்கின. இது தொடர்பாக சென்னையில் உள்ள தொழிலாளர் நலத்துறை அலுவலகத்தில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. CITU, AITUC, அண்ணா தொழிற்சங்கம் உள்பட 30 தொழிற்சங்கங்கள் சார்பில் பிரதிநிதிகள் முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் பங்கேற்றனர். இதில் சுமூகமான முடிவுகள் எட்டப்படவில்லை. இதனையடுத்து வரும் 9ஆம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்க உள்ளதாக தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன.
ஓய்வு பெற்றோருடைய பஞ்சப்பொடி விஷயத்தில் எந்த சமரசத்தை நாங்கள் செய்ய முடியாது. இந்த பொங்கலுக்கு முன்னால் அவர்களுக்கு இந்த பஞ்சப்பொடியை நீங்கள் வழங்க வேண்டும், குறைந்தபட்சம் ஒரு நிவாரணம் என்பதையாவது நீங்கள் ஏற்க வேண்டும் என்று பலவிதமான ஆலோசனைகள் நாங்கள் சொன்னோம். அதிலே நாங்கள் சமரசம் செய்ய மாட்டோம், அதில் நீங்கள் உடனே வழங்க வேண்டும் என்று சொன்னோம். அதிலும் அவர்கள் பொங்கலுக்கு முன்னால் ஏதாவது தருகிறோம் என்ற வார்த்தை அவர்கள் சொல்லவில்லை. ஆகவே இந்த பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு திருப்தி இல்லை. இந்த பேச்சுவார்த்தையை நாங்கள் முழுமையாக ஏற்பதற்கு தயாராக இல்லை.
பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்த அறிவிப்பு பயணிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.